பிரசவ டாக்டர் யார் மேடம் இருக்காங்க? பிரசவ வார்டுக்கு டாக்டர் யார் இருக்காங்க?
அவங்க இப்போ டியூட்டி இல்லைங்களே, 5 மணியோட முடிஞ்சிச்சு அவங்க.
டியூட்டி இல்லை.
வேறு யாரும் இல்லை, வேறு யாரும் இல்லை.
5 மணிக்கு முடிஞ்சிச்சு. சரி, ஓகே. ஒரு டாக்டர் வந்து பிரசவ வார்டுக்கு டாக்டர் இருக்குமா இருக்கக்கூடாதா?
இது
பிரசவ வார்டுக்கு ஒரு டாக்டர் இருக்கணுமா இருக்கக்கூடாதா?
எப்படிங்க ஒரு தலைமை மருத்துவமனை
இப்போ நீங்கள் இந்த பேஷண்ட்டுக்கு நாங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். நீங்கள் அதை டிசைட் பண்ணி சொல்லுங்கள்.
அது வேண்டாம் மேடம்.
இந்த டவுட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து தலைமை ஆசிரியர் மருத்துவமனையை அவங்க கேட்டுக்கோங்க.
நான் கேட்க இல்லை, நான் கேட்க அது வேண்டாம் மேடம். நான் கேட்குறேன்னா பிரசவ வார்டுக்கு டாக்டர் இருக்குமா இருக்கக்கூடாதா?
நீங்கள் இதை வந்து எங்கள் ஹெச்எஸ் கிட்ட கேட்டுக்கோங்கப்பா, எங்களுக்கெல்லாம் தெரியாதுப்பா.
யார்கிட்ட?
எங்க நீங்கள் தானே இப்போ டியூட்டியில் இருக்கீங்க.
ஹெச்எஸ் கிட்டியா? சரி, பரவாயில்ல விடுங்க, பரவாயில்ல.
சரி, பேஷண்ட் டீட்டெயில்ஸ் எதாவது டவுட்னா நாங்கள் சொல்லலாம், டியூட்டியில் இருக்கவங்க.
அப்படி இல்லை மேடம்.
இதெல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா நாங்கள் என்ன?
இப்போ வந்து இல்லை, பிரசவ சம்மந்தப்பட்ட ஒரு வார்டுக்காக வந்து ஒரு பொண்ணு வந்து கூப்பிட்டு வந்துக்கிறாங்க.
இது தப்புங்க, இது ரொம்ப தப்பு நீங்கள் பேசுகிற விதம்.
பிரசவ டாக்டர் இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் யார்
நான் டியூட்டி டாக்டர்ப்பா, நான் கேஷுவாலிட்டி டியூட்டி டாக்டர்.
மேடம்? Duty doctor தானே? அப்போ அதை பற்றி நீங்கள் சொல்லவே கூடாது. நீங்கள்
என்னது
அதை பற்றி நீங்கள் பேசவே கூடாது. பிரசவ டாக்டர் எங்க?
எங்கன்னு கேளுப்பா, சீஃப் மெடிக்கல் ஆஃபீஸரை கேளுப்பா.
புரியல, என்னது? யார் கேட்கணும்
பேஷண்ட் பேர் என்ன?
மேடம்? யார் கேட்கணும் மேடம்? உங்களை தான் கேட்குறேன், யார் கேட்கணும்? வாலாஜா ஜிஹெச்சில் வந்து பிரசவ டாக்டர் இல்லை. 24 ஹவர்ஸில் டியூட்டி ஒரு டாக்டர் விட்டுருக்கணும். டாக்டர் இல்லாமல் ரெஃபர் பண்ணி அனுப்புகிறாங்க. அதாவது அடுக்குமுறைக்கு.
உங்கள் நேமுங்க மேடம்? உங்கள் நேமு?
அவங்க சொல்ல மாட்டாங்க. அவங்க டாக்டர் இல்லைன்னு சொல்லிட்டாங்களா? அவங்க தான். நான் அது வாங்காத, நான் அதை வாங்காத. எம்ஓ லைனுக்கு வரட்டும், நான் பேசுகிறேன். ஒரு பிரசவ டாக்டரே இல்லை. இந்த ரெக்கார்டிங் நான் போட்டு வரேன், நான் பார்த்துருவேன். ஆனால் அது ஒரு பிரசவ டாக்டர் இல்லை, ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து டாக்டர் இல்லைன்னு சொன்னால்.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.